இயேசு கிறிஸ்துவில் எனக்கு இனிமையான இந்த பேராலயத்தில் குழுமி இருக்கிற அன்னையின் அன்பு பக்தர்களே, மேலும் ஊடகங்களின் வழியாக நம்மோடு இணைந்திருக்கின்ற அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த திருக்கொடி ஏற்ற விழா நாளில விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் இந்த புதுவை மாநகருக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடைகளில் ஒன்று இந்த வில்லியனூர் அன்னையினுடைய திருத்தலம். 148 ஆண்டுகளுக்கு முன்னால் புதுவை நகரினுடைய புறநகர் பகுதி குக்கிராமமாக இருந்த இந்த வில்லியனூரில் லூர்து நகரிலே அன்னை காட்சி கொடுத்த 10 ஆண்டுகளுக்குள் ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டு இங்கே அன்றிலிருந்து இன்று வரை நம் மத்தியிலே குடிகொண்டிருக்கிற லூர்து அன்னையினுடைய இந்த பிரசன்னம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மாபெரும் கொடை என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் அது நிச்சயமாக தவறாகாது. இந்த இடத்திலே 148வது ஆண்டு பெருவிழாவை கொண்டாடுவதற்காக இன்றைய நாளிலே நம்முடைய விழாவை துவக்கி இருக்கிறோம். எனவே இதுவரை இந்த புண்ணிய மண்ணை மிதித்த மக்களினுடைய எண்ணிக்கை எப்படி எவ்வளவு இருக்கும் என்று நினைத்து பார்க்கிறேன். இந்த 148 ஆண்டுகளாக ஏறக்குறைய கோடிக்கணக்கான மக்கள் இந்த மண்ணை மிதித்திருக்க வேண்டும். அவர்கள் இந்த மண்ணை மிதித்து ஜெபிக்கின்ற பொழுதெல்லாம் என்ன ஜெபித்திருப்பார்கள் என்று நினைத்து பார்க்கிறேன். இதுவரை இங்கே வந்தவர்களை மட்டுமல்ல, இன்றையிலிருந்து இந்த திருக்கொடி இறக்குகின்ற வரை இந்த மண்ணை மிதித்து அன்னையினுடைய முகத்தை தரிசித்து ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அற்புதமான வல்லமையை அனுபவித்து செல்ல வேண்டும் என்ற வரை இருக்கிற லட்சக்கணக்கான மக்களையும் நான் நினைத்து பார்க்கிறேன்.
இதிலே பலர் வேடிக்கை பார்ப்பதற்காக வாடிக்கையாக வருகின்றவர்களாக இருக்கலாம். ஆனால் வருகின்ற அத்தனை பேருமே உள்ளங்களை உடையவர்களாகவும் சிந்தனைகளை உடையவர்களாகவும் வாழ்க்கையினுடைய பல்வேறு விதமான நெருக்கடிகளின் மத்தியிலும் இந்த மண்ணை மிதித்து ஜெபிக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே அன்புக்குரியவர்களே, ஏதோ இந்த புனித பூமிக்கு வருகின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதோ இறைவனின் அருள் தேவைப்படுகிறது, அது இந்த மையத்தில் வந்து ஜெபிக்கின்ற பொழுது நமக்கு நிச்சயமாக கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும் என்ற பற்றுறுதியோடு இங்கே வருகின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது தவறில்லை. பலர் இதன் வழியாக ஏராளமான நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள், புதுமைகளை அடைந்திருக்கிறார்கள். பதிவு செய்யப்பட்டதோ படவில்லையோ, நிரூபிக்கப்பட்டதோ நிரூபிக்கப்படாமல் இருக்கிறதோ அது கவலை இல்லை. ஆனால் அவரவர்கள் அனுபவித்த இந்த புதுமைகள் என்பது நிச்சயமாக ஏராளம். இன்று புதுமைகள் நடைபெறுகின்ற பல்வேறு இடங்கள் என்று பார்க்கிற பொழுது லூர்து அன்னையினுடைய மையங்கள், அன்னையினுடைய திருத்தலங்கள் தான் அற்புதங்கள் நடைபெறுகின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் அன்புக்குரியவர்களே இங்கே நாம் கூடியிருக்கிறோம். எனவே இந்த ஆண்டினுடைய விழாவினுடைய அன்னையினுடைய பல்வேறு பரிமாணங்களை பற்றி சிந்திக்கிற பொழுது நம்முடைய இந்த திருத்தல அதிபர்கள் மற்றும் இங்கே இந்த திருத்தலத்தினுடைய பொறுப்பாளர்கள், பங்கு பணியாளர்கள், பங்கு பேரவையினர் எல்லோரும் இணைந்து ஒவ்வொரு நாளும் அன்னையினுடைய பல்வேறு பரிமாணங்களில் ஒன்றை நாம் தியானிக்க வேண்டும். ஏதோ இது ஒளிபரப்பு செய்யப்படுகிற பொழுது நிச்சயமாக எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அன்னையை பற்றி இன்னும் மிகுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏதோ இவர்கள் பல்வேறு விதமான மைய கருத்துக்களை முன்மொழிந்திருக்கிறார்கள். அதிலே முதல் கருத்தாக அன்னை ஒரு பரிந்துரையாளர் என்று அமைத்திருப்பது என்பது மிகவும் பொருத்தமான ஒன்று. இந்த விழாவினுடைய தொடக்க நாளிலேயே இதை மைய கருத்தாக வைத்து ஜெபிக்கின்ற இந்த வாய்ப்பை இவர்கள் ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நான் அவர்களை பாராட்டுகிறேன். உண்மையிலேயே அன்புக்குரியவர்களே, இந்த பரிந்துரை என்பது என்ன?
இந்த பரிந்துரையினுடைய வல்லமை என்ன? அன்னைக்கு இந்த பரிந்துரை செய்கின்ற உரிமை இருக்கிறதா? அல்லது அன்னைக்கு இந்த பரிந்துரை செய்வது என்பது சலுகையாக வழங்கப்பட்டதா? அன்னையினுடைய பரிந்துரை இல்லாமல் நாம் இறைவனிடம் கொடுக்கிற விண்ணப்பங்கள் ஏற்கப்படாதா? புறக்கணிக்கப்படுமா? அல்லது எதிர்க்கப்படுமா? அன்னையினுடைய பரிந்துரை இல்லாமல் இயேசுவினுடைய திருப்பெயரை சொல்லி இறைவனிடம் ஜெபிப்பவர்கள் எந்த விதத்திலும் வரங்களை பெறமாட்டார்களா? கொடைகளை பெறமாட்டார்களா? அவர்களின் விண்ணப்பங்கள் நிறைவேற்றப்படாதா? இப்படிப்பட்ட பல கேள்விகள் நம் மத்தியிலே நிச்சயமாக எழுப்பப்பட வேண்டும். நம்மை விட்டு பிரிந்த கிறித்துவ சகோதரர்கள் அன்னையனுடைய பரிந்துரையை பற்றி கவலைப்படுவதில்லை. கத்தோலிக்க திருமறையில் மட்டும்தான் இந்த அன்னையினுடைய பரிந்துரையானது அழுத்தம் பெறுகிறது, முக்கியத்துவம் பெறுகிறது, பொருள் உள்ளதாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த அன்னையினுடைய பரிந்துரை என்பது உண்மையிலேயே தேவையில்லாத ஒன்று கூட என்று நினைத்து விடலாம். ஏனென்றால் பிரிந்த சகோதரர்களும் சரி, பிற இனத்து பிற சமய மக்களும் சரி, இயேசுவினுடைய பெயரை சொல்லி கேட்கிற பொழுது அவர்கள் அதை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. எனவே பெறலாம். அன்னையினுடைய பரிந்துரை இல்லாமல் இறைவனினுடைய அருளை பெறலாம், இறைவனினுடைய கொடைகளை பெறலாம். அப்படி இருக்கிற பொழுது கத்தோலிக்க திருமறையினர் ஏன் இதற்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி நம் மத்தியில நிச்சயமாக எழுப்பப்பட வேண்டும். ஏனென்றால் அன்புக்குரியவர்களே, கத்தோலிக்க கிறித்துவர்கள் இயேசுவினுடைய இவ்வுலக வாழ்க்கையின் பொழுது நடைபெற்ற அனைத்தையும் அதனுடைய ஆதாரங்களோடும் அதனுடைய சூழல்களோடும் ஆய்வு செய்து பார்க்கிற பழக்கம் உண்டு. வெறும் வார்த்தைகளுக்கு வார்த்தை கோர்த்து எடுத்து அர்த்தம் கொடுக்கிற முறை கத்தோலிக்க கிறித்துவ திருமுறை அல்ல. அதற்கு மாறாக ஒரு நிகழ்வு விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய பின்புலம் என்ன, வரலாற்று பின்புலம் என்ன, அதனுடைய சூழல் என்ன, எந்த அடிப்படையிலே அது வழங்கப்படுகிறது, அன்றைக்கு என்ன பொருள், அதற்கு அடுத்து வாழ்ந்த காலகட்டங்களிலே என்ன பொருள், இன்று என்ன பொருள் என்று சிந்திக்கின்ற ஒரு ஆழ்நிலை பரந்த கண்ணோட்டமுடையது நம்முடைய கத்தோலிக்க திருமறையினுடைய வழக்கம், பண்பு, பண்பாடு. அந்த அடிப்படையிலே தான் அன்புக்குரியவர்களே, 3ஆம் நூற்றாண்டிலிருந்து அன்னையினுடைய பரிந்துரை சக்தியை மக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் பிரிந்த சகோதரர்கள் அல்ல, எல்லோருமே இணைந்த சகோதரர்கள்தான். அப்படி இருக்கிற பொழுது 3ஆம் நூற்றாண்டிலேயே அன்னை வழியாக ஜெபித்த ஒரு அழகான ஜெபம் வரலாற்று ஆசிரியர்கள் மேற்கோளிட்டு காட்டுவதை இதோ இந்த நேரத்தில் நான் மேற்கோளிட விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, 3வது நூற்றாண்டில் அன்னை மரியாளை பார்த்து இந்த கீழ்கண்ட ஜெபம் ஜெபிக்கப்பட்டிருக்கிறது. ஓ புனித இறைவனின் தாயே, ஓ புனித இறைவனின் தாயே, உம்முடைய பாதுகாப்பிற்காக பறந்தோடி வந்தோம். ஓ இறைவனின் தாயே, உம்முடைய பாதுகாப்பிற்காக நாங்கள் பறந்தோடி வந்தோம். மாட்சி நிறைந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னியே, எங்கள் தேவைகளில் நாங்கள் எழுப்பும் மன்றாட்டுக்களை தள்ளிவிடாதேயும். எங்கள் தேவைகளில், துன்பங்களில், வேதனைகளில் நாங்கள் எழுப்பும் மன்றாட்டுக்களை புறக்கணிக்காதேயும், தள்ளிவிடாதேயும். எங்களுக்காக மன்றாடும் தாயே. இது எப்பொழுது? 3ஆம் நூற்றாண்டிலிருந்த ஜெபிக்கின்ற ஒரு ஜெபம். எனவே அன்னையிடம் ஜெபிக்கின்ற அந்த அற்புதமான பண்பு என்பது எப்பொழுது திருச்சபை வேத கலாபனரின் காலம் நிறைவுற்றதோ அன்றிலிருந்தே அன்னையோடு பயணித்திருக்கிறது. ஏன் இயேசு உயிர்த்து எழுந்த பிறகு ஆவியின் வருகை வரை இந்த திருத்தூதர் குழுமம் ஒன்றிணைக்கப்பட்டது என்று சொன்னால் அது அன்னையினுடைய பிரசன்னத்தில்தான். அன்று இயேசுவோடு அவர்கள் பேச வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டதில்லை. அன்னையோடு பேச வேண்டும் என்ற எண்ணம்தான். ஏனென்றால் அன்னையும் இயேசுவும் அவருக்குள்ள இருந்த அந்த உறவு, அந்த உயிர்த்த இயேசுவை பற்றிய தெளிவு அன்னைக்கு இருந்த அளவுக்கு திருத்தூதர்களுக்கு கிடையாது. அதனால்தான் அன்புக்குரியவர்களே, உயிர்த்த இயேசு அன்னைக்கு காட்சி அளிக்கவே இல்லை. ஏன் காட்சி அளிக்கவில்லை என்று சொன்னால் அது தேவைப்படவில்லை. தேவைப்பட்டிருக்குமேயானால் நிச்சயமாக உயிர்த்த இயேசு அன்னைக்கு காட்சி அளிக்காமல் வேறு யாருக்கு காட்சி அளிக்கப் போகிறார்?
அன்னைக்கு அது தேவையில்லை. என் மகன் உயிர்த்திருப்பார், அதிலே எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை, என்னுடைய உறுதியிலே தளர்வுகள் இல்லை என்ற ஒரு உறுதியான எண்ணம். அப்படிப்பட்ட எண்ணத்தில் இருந்தவள்தான் ஆண்டவர் இயேசு உயிர்த்திருப்பாரோ இல்லையோ என்று சந்தேகிக்கின்ற இந்த திருத்தூதர்களினுடைய குழுமத்தை ஒருங்கிணைத்தார்கள் என்று சொன்னால் அந்த ஒருங்கிணைப்பிலேயே ஒரு பரிந்துரை இருக்கிறது. அந்த பரிந்துரைதான் உயிர்த்த ஆண்டவரோடு அமைதியில் அன்னை மரியாளுக்கும் இடையே இருந்த அந்த அன்பு உறவு. அன்பு உறவு. அந்த அன்பின் உறவின் அடிப்படையிலே தான் பிற்காலத்தில் எழுப்பப்பட இருக்கிற திருச்சபை அங்கே கருநிறையிலே உருவாக்கப்படுகிறது, கருநிறையிலே உருவாக்கப்படுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே தான் 300 ஆண்டுகள் கழித்து இப்படிப்பட்ட ஜெபத்தை அன்னையிடம் மக்கள் தானாக ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்படி ஜெபிக்க ஆரம்பித்து ஏறக்குறைய இன்று நாமெல்லாம் பயன்படுத்துகிற மிகவும் இரக்கமுள்ள தாயே என்ற ஜெபம், அந்த ஜெபம் 11வது நூற்றாண்டில் அவர்கள் ஜெபிக்கின்ற பொழுது அந்த ஜெபத்தினுடைய பெயரே மெமோராரே. மெமோராரே என்று சொன்னால் ரிமெம்பர் என்று அர்த்தம். நினைவு கூர்ந்தருளும், நினைவு கூர்ந்தருளும். தமிழிலே இந்த வார்த்தை அந்த சொற்றொடரினுடைய கடைசி பகுதியிலே இருக்கிறது. ஆனால் மூலமொழியில முதலில் இருக்கிறது. நினைவு கூர்ந்தருளும் அன்பு தாயே என்றுதான் ஆரம்பிக்கும். ஆனால் நம்முடைய தமிழில் மொழிபெயர்ப்பு மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் என்று நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் ஆங்கிலத்தில் கூட ஓ ரிமெம்பர் மேரி மதர் என்றுதான் ஆரம்பிக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, அன்னையை பார்த்து மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? தங்களுடைய வேதனைகளிலே, சோதனைகளிலே, துன்பங்களிலே உம்மை நோக்கி ஓடி வருகின்ற மக்கள் உம்மை பார்த்து இறைஞ்சி மன்றாடி கேட்கிற பொழுது அது நிறைவேறவில்லை என்று ஒருபோதும் ஒருவனும் இந்த உலகிலே சொல்லவில்லை.
அப்படிப்பட்ட ஒன்றும் ஏற்படவே ஏற்படாது. அது அன்னையினுடைய அந்த பரிந்துரையிலே இருக்கிற வல்லமை. எனவே அடுத்தபடியாக இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நாங்கள் உம்மை வந்தடைந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட நம்பிக்கையால் இன்றிலிருந்து இந்த விழா முடிகின்ற வரை இந்த மண்ணிற்கு வருகின்ற அத்தனை பேருடைய எண்ணங்களும் மன்றாட்டுக்களும் அவர்களுடைய வேண்டுதல்களும் விண்ணப்பங்களும் நிறைவேற்றப்படும் என்பதுதான் உறுதியான நம்பிக்கை. ஏனென்றால் இது வரலாறு, வரலாற்று உண்மை. தொடக்க காலத்திலிருந்தே இன்று வரை அன்னையினுடைய பரிந்துரையிலே ஒரு தனித்துவம் இருக்கிறது. அந்த தனித்துவம்தான் என்ன என்பதை பற்றி தான் இன்று நாம் சிந்தித்து இந்த பரிந்துரை செய்கின்ற அத்தனை பேரும் எதற்காக அப்படிப்பட்ட வல்லமை அன்னையினுடைய பரிந்துரையிலே இருக்கிறது என்று நாம் சிந்தித்து நம்முடைய வேண்டுதல்களை அன்னையின் பாதத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். அன்னை நமக்கு அருள் புரிகிறாள், அற்புதங்கள் செய்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசுவினுடைய வல்லமையால் செய்கிறார். அன்னைக்கு அப்படிப்பட்ட பரிந்துரை வல்லமை கிடைத்தது என்று சொன்னால் அதனுடைய அடிப்படையான வல்லமை என்பது அன்னை தன்னுடைய பரிந்துரையை நம் கரங்களிலிருந்து பெற்று இயேசுவின் கரங்களில் ஒப்படைப்பது அல்ல. இங்குதான் நாம் உண்மையிலேயே அன்னையினுடைய பரிந்துரையிலே இருக்கிற சிறப்பு தன்மை, தனித்தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வெறுமனே ஒரு கடத்தல் செய்கிறவர் அல்ல. இந்த மன்றாட்டை இங்கிருந்து வாங்கி அங்கே வழங்குகின்ற ஒரு எந்திர போக்கு அல்ல, எந்திர போக்கு அல்ல. மாறாக அன்னை இறைவனின் பிள்ளைகளாக இருக்கிற ஒவ்வொருவரிடமிருந்தும் அவருடைய உள்ளத்திலே இருந்து எழுப்பப்படுகிற, அது மகிழ்ச்சியின் குரலாகவோ வேதனையின் குரலாகவோ அல்லது எந்த துயரமான நிகழ்விலாகவோ அல்லது வேண்டுதலாகவோ இருந்து கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அதை முதலிலே அன்னை சீர்தூக்கி பார்த்து தன்னுடையதாக எடுத்துக்கொள்கிறாள், தன்னுடையதாக எடுத்துக்கொள்கிறாள். எப்படி அன்னையினுடைய இரண்டு முக்கியமான நிகழ்வுகள், ஒன்று அன்னைக்கு கபிரியேல் தூதர் நற்செய்தியை அறிவித்த பொழுது ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னாள். ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லுகிற பொழுது இறைவனினுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டாள். இறைவன் தனக்கு வைத்திருந்த அந்த செயல் என்ன, பணி என்ன என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். அதே வேளையில் சிலுவையிலே தொங்குகிற பொழுது ஆண்டவர் இயேசு அந்த 3 மணி நேரம் அப்படியே மூச்சு பெருமூச்சு எடுத்து வேதனையில் இருக்கிற பொழுது திடீரென்று அம்மா என்று கூப்பிடுகிறார். சிலுவையின் பாதையின் பொழுது அம்மா என்று அழைக்கவில்லை அவர். சிலுவையின் பாதையின் பொழுது வருகின்ற பொழுது இருவரும் கண்களுக்கு கண்கள் நோக்கிக் கொண்டார்கள். அன்னையினுடைய பார்வை விழுந்து கிடக்கிற இயேசுவினுடைய அந்த பார்வைக்குள் செல்லுகிறது. அன்னையினுடைய அந்த தாய்மை உள்ளத்தினுடைய பாசம் அங்கே அவருக்குள் ஊற்றப்படுகிறது. நம்பிக்கை பிறக்கிறது. வேதனையிலும் சோர்விலும் சோகத்திலும் தன்னுடைய அன்னை பார்த்த பார்வை, அதிலே இருக்கிற ஊக்கம் அவரை எழுந்து நடக்கச் செய்கிறது. அந்த பார்வையிலே இருக்கிறது, நீ என்னுடைய மகன், இந்த மகனாகிய நீ யார் தெரியுமா? தந்தை கடவுளினுடைய ஒரே மகன். ஏன் இப்படி அந்த தந்தை கடவுள் செய்தார் என்றால், மனித சமுதாயத்தை மீட்க வேண்டும் என்பதற்காக. ஏதோ நான் என் ஒரே மகனை பலியாக ஒப்புக் கொடுக்கிறேன், சிலுவை பலியாக ஒப்புக் கொடுக்கிறேன். மனித சமுதாயத்தினுடைய மீட்புக்காக, அவர்கள் மீது நான் வைத்திருந்த அந்த அன்பிற்காக என் ஒரே மகனை பலியாக கொடுக்கிறேன் என்று அந்த இறைவன் தந்தை சொன்னாரே, அதை நான் இப்பொழுது சொல்லுகிறேன் உனக்கு. நான் இப்பொழுது சொல்லுகிறேன் என்று தன்னுடைய பார்வையால் இயேசுவுக்கு சொல்லுகிறாள். உன்னை பெற்றெடுத்தேன், ஆகட்டும் என்று சொல்லினால் உன்னை பெற்றெடுத்தேன், அதோடு கூட உன்னை பாலூட்டி வளர்த்தேன், சீராட்டி உன்னை வளர்த்தெடுத்தேன், 30 ஆண்டுகள் உன்னை நான் வளர்த்தெடுத்தேனே, ஏன் நான் அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடாதா? தந்தை கடவுளோடு இணைந்து நான் இப்பொழுது சொல்லுகிறேன், அன்பு மகனே, என் ஒரே மகனை நான் இந்த மனித மீட்புக்காக, மனித சமுதாயத்தினுடைய மீட்புக்காக நான் அர்ப்பணிக்கிறேன். தந்தை கடவுளைப் போல என்னாலும் சொல்ல முடியும். ஏனென்றால் நான் முழுவதுமாக உன்னை அன்பு செய்தேன். என்னுடைய வாழ்க்கையில் உன்னை தவிர வேறு எனக்கு எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. ஏனென்றால் எனக்கு வாழ்வு என்பது நீதான். நீ என்ன சொல்லுகிறாயோ அதை செய்வது மட்டுமே என்னுடைய வாழ்க்கை. நீ எப்படி தந்தை கடவுளினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய வாழ்வு என்று சொன்னாயோ, அதை போல உன்னுடைய தேவையை, உன்னுடைய மன்றாட்டை அல்லது உன்னுடைய கட்டளையை நிறைவேற்றுவதே என் கடமை. எனவே உன்னோடு நான் முற்றிலுமாக இணைந்திருக்கிறேன். எனவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு, நெருக்கம், ஒன்றுக்குள் ஒன்றாக இறைவன் இயேசுவனுடைய இதயத்திற்குள் சென்று பயணிக்கின்ற ஒரே ஆள் அன்னை மரியாள்தான். இயேசுவனுடைய இதயத்திற்குள் சென்று பயணிக்கின்ற ஒரே ஆள்தான் அன்னை மரியாள். இதைத்தான் இன்றைய நற்செய்தியில நீங்கள் வாசிக்க கேட்டீர்கள். அம்மா, உனக்கும் எனக்கும் என்ன, திருமணத்திற்கு வந்திருக்கிறோம், நிறைவுற்ற பிறகு உண்போம், கிடைக்கவில்லை என்று சொன்னால் வேறு இடத்தில் போய் உண்போம், எனவே நாம் செல்லலாம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அன்னையினுடைய உள்ளம் பதபதைத்தது. அதை ஆண்டவர் இயேசு கண்டுகொண்டார். அன்னையினுடைய இதயத்திற்கும் இயேசுவனுடைய இதயத்திற்கும் இடையே இருந்த நெருக்கமான தொடர்பு, அன்னையினுடைய இதயம் தேவையிலே இருப்பவர்கள் தவிப்பவர்கள் தவிக்கின்ற பொழுது அவர்களால் அமைதியாக இருக்க முடியவில்லை. எனவேதான் இயேசுவிடம் வந்து, மகனே, அவர்களுக்கு ரசம் போதவில்லை, அதனால் எனக்கென்ன என்று சொன்னவர் கூட திரும்பி பார்க்கிற பொழுது அன்னை ஆணையிடுகிறாள். ஆணை எதை அடிப்படையாக வைத்து இடுகிறாள்? தன்னுடைய ஆணையினுடைய வல்லமை எங்கே செல்லும் என்று அவருக்கு தெரியாதா? தன்னுடைய ஆணையினுடைய வல்லமை இயேசுவினுடைய இதயத்தினுடைய மையத்திற்குள் செல்லும், இயேசுவினுடைய இதயத்தின் மையத்திற்குள் செல்லும். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், அவருக்கு ஆணையிடுவதற்கு பதிலாக நீ செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லுவதற்காக பதிலாக பணியாளர்களை பார்த்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய், கண்டிப்பாக சொல்லுவார். நான் சொல்லிவிட்டேன், அவர் சொல்லுவார். சொன்னார், நடைபெற்றது. அங்கேதான் உண்மையிலேயே அன்னையினுடைய அந்த ஆளுமை இருக்கிறது, தனித்தன்மை இருக்கிறது, சிறப்புத்தன்மை இருக்கிறது, பரிந்துரை செய்கின்ற உரிமை இருக்கிறது, பரிந்துரை செய்கின்ற சலுகையும் இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட அன்னைதான் சிறப்பாக பரிந்துரை செய்ய முடியும். மற்ற புனிதர்கள் செய்யலாம், ஆனால் அன்னையை போல எவரும் பரிந்துரை செய்யவே முடியாது, செய்யவே முடியாது. எனவே அன்புக்குரியவர்களே, அதன் அடிப்படையிலே தான் மக்கள் எவ்வளவுதான் விமர்சனத்திற்கு நாம் ஆளாக்கப்பட்டாலும் அன்னையினுடைய திருத்தலங்களை தேடி எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஓடோடி வருகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையில் அன்னையினுடைய சிறப்பான அந்த பரிந்துரையினுடைய வல்லமை. இந்த வல்லமை அவருக்கு வெறும் அந்த இறைவனினுடைய உறவு என்ற அடிப்படையிலே கிடைத்ததா? உறவு தாய் என்ற அந்த உரிமையில் மட்டும் கிடைத்ததா? தாய் என்ற நிலையில் மட்டும் கிடைத்ததா? இல்லை, தாய் என்ற நிலையில் மட்டுமல்ல, மாறாக அவரோடு இருக்கின்ற அந்த நெருங்கிய தொடர்பு, அந்த இயேசுவினுடைய துன்பத்திலே அவர் பங்கெடுத்த அந்த தன்மை, இந்த அடிப்படையிலே அவருக்கு பெற்ற அந்த உரிமை, இது எவ்வாறு நிகழ்கிறது என்று சொன்னால் அன்னையினுடைய வாழ்க்கையில அவருடைய வாழ்க்கை முறையில் அடங்கி இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை முறை எப்பொழுது? அவர் எப்பொழுதுமே இறைவனின் குரலுக்கு செவிமடுத்தார். இறைவனின் குரலிலே இருக்கிற செய்தியை பெற்றுக்கொண்டார். அந்த செய்தியிலே இருக்கிற திட்டங்களை இனம் கண்டு கொண்டார். அந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த வாய்ப்புகளை தேடி அலைந்தார். அது எப்பொழுதெல்லாம் முடிகிறதோ அப்பொழுது அதை நிறைவேற்றினார். தனக்கு துன்பம் இருக்கிறதோ வேதனை இருக்கிறதோ அதை பற்றி அவர் கவலை இல்லை. அது எந்த சூழ்நிலையிலாக இருந்தாலும் இறைவனின் குரல், அதிலே இருக்கிற செய்தி, அதிலே இருக்கிற அவருடைய திட்டம், அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணிக்கேன் என்ற அந்த நிலைப்பாடு, அது ஒரு வாழ்க்கை முறை. அது ஒரு வாழ்க்கை முறை. எனவேதான் அன்னை என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் இதயம் களி கூறுகிறது அப்படி என்று சொல்லி வரிசையாக சொல்லுகிறார். இதை அவள் செபிக்கின்ற பொழுது இறைவன் மீது அவருக்கு இருந்த அந்த பிரிக்க முடியாத உறவு, நொறுக்க முடியாத உறவு, உடைக்க முடியாத உறவு, அந்த உறவை வெளிப்படுத்துகிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று கற்பிக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, வெறும் நம்முடைய மன்றாட்டுக்களையும் விண்ணப்பங்களையும் மட்டும் நம்முடைய உள்ளங்களிலும் கரங்களிலும் வைத்துக்கொண்டு அன்னையினுடைய பரிந்துரையை கேட்டு ஜெபிப்பது என்பது முறையல்ல. மாறாக அன்னையைப் போல ஜெபிப்பது என்பதுதான் முறை. அன்னையைப் போல ஜெபிப்பது. எனவேதான் பல நேரங்களில் நம்முடைய தேவைகளை அன்னை பெற்றுக்கொண்டு அதை தரமுள்ளதாக மாற்றுகிறார் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையை அதனோடு இணைத்து கொண்டு அன்னை மரியாளினுடைய வாழ்க்கையைப் போல என்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு எப்பொழுது நான் என்னுடைய தேவைகளை அன்னையிடம் சமர்ப்பிக்கின்றேனோ அப்பொழுது நிச்சயமாக அது நமக்கு நிறைவேறும். அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய திருத்தலத்தினுடைய முழக்கம், அன்னை இன்றி ஏது வெற்றி, அன்னை இருக்க ஏது தோல்வி. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மண்ணிலே வந்து ஜெபிக்கின்ற அத்தனை பேரும் அவருடைய வாழ்க்கையினுடைய தேவைகள் அன்னையினுடைய கரங்களிலே ஒப்படைக்கப்பட்டு நிறைவாக மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரப்பப்பட்டவர்களாக இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று நாம் இந்த திருப்பலியில ஜெபிப்போம். ஆமென்.